அசிங்கப்படுத்தும் கருவளையம் நிரந்தரமாக போகணுமா? இந்த ஒரே ஒரு டிப்ஸ் போதும். பொதுவாகவே மனிதர்களுடைய முக அழகுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே சமயம் முகத்துக்கு அழகு சேர்க்கிறதுனா முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்கள் தான். கண்களை வச்சு தான் நம்ம எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கோம் அப்படின்றத பலரும் தெரிஞ்சுப்பாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு சிலருக்கு மட்டும் கண்களை சுற்றி கருவளையம் இருக்கும். அதை பார்த்த உடனே மற்றவங்க நமக்கு கருவளையம் வராமல் இருக்க என்ன செய்யணும் அப்படின்றது தான் யோசனையில் வரும். அந்த வகையில் கண்களை சுற்றி கருவளையம் வராமல் தடுக்கிறது எப்படி அப்படின்னு தொடர்ந்து வந்து நம்ம பார்க்கலாம். கருவளையம் வர காரணம்: மனக்கவலை, தூக்கமின்மை, ஊட்டச்சத்து குறைபாடு, உடல்நல பிரச்சனை, அதிகப்படியான சிந்தனை, தொழில்நுட்ப சாதனங்கள் அதிகமாக பயன்படுத்துதல். தடுப்பது எப்படி? கண்ணில் நீர் சத்து அதிகமாக இல்லை அப்படின்னா கருவளையம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இதை தடுக்கணும் அப்படின்னா ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், காய்கறிகளை எடுத்துக்கணும். உதாரணமாக தர்பூசணி, வெள்ளரிக்காய், தக்காளி, பப்பாளி, முட்டைக்கோஸ், ஆரஞ்சு மாதிரி உணவுகளை எடுத்துக்கலாம். நாளுக்கு அதிகமாக வந்து நல்லா தூங்கணும். எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் தினமும் எட்டு மணி நேரம் தூங்கிடணும். சில பேர் கண்ணுக்கு க்ரீம் வந்து யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா மேக்கப் போடுவாங்க. இதை அகற்றும் போது கண்களை நல்லா தேய்ப்பாங்க. இப்படி அதிகமாக அழுத்தம் கொடுத்தா கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய கருவளையம் வர வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே கண்ணுக்கும் கண்களை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் நல்லா மசாஜ் கொடுக்கணும். இப்படி செஞ்சால் கண்களில் நீர் சத்து அதிகமாகும். மசாஜ் பண்ணுறதுனால நீர் சத்து குறையும். சிலருக்கு நீர் சத்து அதிகமான கண்களில் வீக்கம், கருவளையம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியில் வறட்சி ஏற்பட்டால் அதை மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணி சரி பண்ணலாம். கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய தோலுக்கு ஏற்ற மாதிரி க்ரீம்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதுனால கருவளைய பிரச்சனையை சரி பண்ணலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.